இன்றைக்கி வந்து களி வச்சுட்டு போயிருக்கிறாரு. என்ன பிரயோஜனம்? நான் இங்கே இருக்கும்போதே சொன்னேன், வீடெல்லாம் உடைக்கிறாங்க, அதனால் வேண்டாம் வேண்டான்னு. அவருக்கு நான் சொல்கிறதே புரிய மாட்டேது போல. கம்யூனிகேஷன் ஆகிட்டு இருக்கு. அவர்கிட்ட சொல்கிறேன், கசில் மக்கரோ நைக்கரோங்கிறான், அப்போ தான் பண்ணுறாரு. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது. அதனால நமக்கு லைசன்ஸ்க்கு என்ன கோளாறு வரப்போகுதுன்னு சொல்லி தெரியல.
நம்மளுக்கு ஒரு பெரிய ஆப் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டாங்க. ஆக்சுவலாக
நம்ம கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. ஸோ வாங்க. சாவி எங்கப்பா? இங்கே தானே இருக்குது. ரூமில் தெரியாதனமாக மறந்து வச்சுட்டு வந்துட்டாலும் அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிடும். ஸோ வாங்க. நான் அந்த பங்காளி வந்து ஒருத்தர் நம்ம வண்டியை வந்து 40 ரியலுக்கு ஃபஸ்ட்லாம் கழுவாருன்னு சொன்னேன்ல, இன்றைக்கி வந்து களி வச்சுட்டு போயிருக்கிறாரு. என்ன பிரயோஜனம்? அவருக்கு நான் 1 வீக் முன்னாடியே சொல்லிட்டேங்க, இங்கெல்லாம் வேலை நடக்குதுடா, வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு ஒரு 4 நாள் முன்னாடி சொன்னேன். நான் இங்கே இருக்கும்போதே சொன்னேன், வீடெல்லாம் உடைக்கிறாங்க, அதனால் வேண்டாம் வேண்டான்னு. நம்ம புது வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன். ஆக்சுவலாக அவருக்கு நான் சொல்கிறதே புரிய மாட்டேது போல இருக்குது. நான் பங்களாதேஷ், அவர் வந்து பங்களாதேஷ். ஸோ நான் ஹிந்தி வந்து அவ்வளோவா அவருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிட்டு இருக்கு. அவர்கிட்ட சொல்கிறேன், கசில் மத்கரோ நைக்கரோங்கிறான், அப்போ தான் பண்ணுறாரு. கசில் மீன்ஸ் துடைக்கிறது. அது பண்ணாதீங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் அப்போ தான் வாங்க வாங்கன்னு வந்து வந்து தொடச்சிட்டு ஒரு வைப்பரை அப்படி தூக்கி வச்சுட்டு போகிறாரு அடையாளத்துக்கு நான் தொடச்சி வச்சிருக்கேன்னு. ஸோ நம்ம என்ன நினச்சோம், சரி 40 ரியால் தானே கொடுத்துட்டு போகலாம், அவருக்கும் ஒரு ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும், நமக்கும் வந்து கொஞ்சம் வேலை மிச்சம் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அவர் சும்மா ஒரே ஈரத்துணி 4 பக்கம் மட்டும் சும்மா தேய்ச்சி விட்டு போறாரு. டோருக்கு கீழே போக மாட்டேங்கிறாரு, பம்பர் வந்து ஹெட்லைட்டுக்கு கீழே போக மாட்டேங்கிறாரு, துடைக்கவே மாட்டாரு, அது கீழே போக மாட்டாரு, சும்மா இப்படி தொடச்சிட்டு மட்டும் போயிட்டே இருக்கிறாரு. அப்போ என்ன பிரயோஜனம் அது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போவே கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். அவர் மறுபடியும் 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 அதான் பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் தான் மெசேஜ் போட்டுவிட்டேன், எப்பா ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நீங்கள் வந்து காசு வாங்கிட்டு போங்க, கழுவாதீங்க, இனிமேல் கழுவாதீங்க, இங்கெல்லாம் வீடு இடிச்சு அது இப்போ தகரம் போட்டு இப்போ இனிமேல் புது வீடை கட்ட போகிறாங்க, அதனால பண்ணாதீங்க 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 பண்ணாதீங்கன்னு சொல்கிறோம். தலைவன் கேட்கவே மாட்டேங்கிறான். சரி பாப்பா என்னதுன்னு அவர் நேரில் பார்த்து தான் அவருக்கு புரிய வைக்கணும் இப்படி இப்படின்னு. ஏன்னா அவருக்கு ஹிந்தி எதுவும் புரியல போல இருக்கு, நமக்கு பங்காளி தெரியாது, அவருக்கு ஹிந்தி தெரியல. சரி ஓகே வாங்க, தண்ணி கிண்ணி சேஃப்டிக்கெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ லைசன்ஸ்க்கு டைம் இல்லை. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மேப்பை போட்டுட்டு அங்கேருந்து பறந்தாகணும். Let's go ஜிஃபேம். நேராக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேப்பை போட்டுட்டு கிளம்புவோம் இங்கேருந்து. Map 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 let's go ஜிஃபேமே, பறக்க ஆரம்பிக்கலாம். ஃபேம்ஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். ஸோ இப்போ என்னன்னா டிரைவிங் ஸ்கூலுக்கு போவோம். ஜிஃபேமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது. அதனால நமக்கு லைசன்ஸ்க்கு என்ன கோளாறு வரப்போகுதுன்னு சொல்லி தெரியல. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னன்னு. லைசன்ஸ் நீங்கள் முடியறதுக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நீங்கள் அடுத்த அப்பாயின்மெண்ட்டை வாங்கி லைசன்ஸை ரினியூவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து இப்போ லைசன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ நான் வந்து இங்கே இருந்திருந்தால் அதை நம்ம முடிச்சிருந்துருக்கலாம். பட் நம்ம தான் இந்தியாவில் இருந்துட்டோம். இந்தியாவில் இருந்தப்போ அந்த லைசன்ஸ் முடிஞ்சதால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலை. அதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாமே ஓகே, ரினியூவலுக்கு ஆப்ஷன் கொடுக்குறோம், ரினியூவல் கொடுக்குறோம், டேட்டு கொடுக்குறோம், ரியாத்துனா ரியாத்துன்னு ஓகே கொடுக்குறோம். எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இருங்க சிக்னல் இருக்குது, அதை கிராஸ் பண்ணிட்டு பேசுகிறேன். இது இன்னொரு சின்ன ப்ராப்ளம் வந்து ஆக்சுவலாக என்ன அப்படின்னா ஜிஃபேமே, அதில் டேட் கேட்குதுல, எக்ஸ்பைரி டேட்டுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கேட்குது. இப்போ எனது ஆல்ரெடி எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. இதில் வந்து ஜூலை மாதத்துல தான் நான் இப்போ, அதாவது இப்போ இந்த ஜூலை மாதத்துல தான் ட்ரை பண்ணேன். So expiry date last இந்த மந்த்து தான் காட்டுது. ஸோ இந்த மந்த்துக்குள்ளே எக்ஸ்பயர் ஆக போக வேண்டியதாக இருக்கணும், ஆல்ரெடி எக்ஸ்பயர் ஆனதாக இருக்கக்கூடாது. ஜூனு 6 2024 அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. என்னது முன்னாடியே 2 மாதம் முன்னாடியே முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த 2 பேக்கு நான் பேக்கில் 2 மாதம் இப்போ நான் எப்படி அந்த டேட்டை சூஸ் பண்ண முடியும்? ஸோ முடியாது. நான் இப்போ எப்படி திரும்ப அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன், இந்த மாதம் அவ்வளோதான், இன்னும் 2 நாளில் அப்பாயின்மெண்ட் வந்து எக்ஸ்பயர் ஆக போகுது அப்படின்னு சொல்லி போட்டு விட்ருக்கேன் நான். என்னன்னு நம்ம சொல்கிறது ஒன்றும் புரியல. நீ என்ன ரினியூவலாக பண்ண போகிற, எக்ஸ்பைரி டேட்லாம் சொல்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ரினியூவலுக்கும் சரி, ரினியூவலுக்கு கூட அவ்வளோ ஆப்ஷன் கேட்கும் மாதிரி தெரில. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு சவுதிக்காரங்கள்ட்ட இருந்துட்டு நான் இன்னொரு சவுதிக்காரங்கள்ட்ட அந்த லைசன்ஸை நான் மாற்றும் போது என்னோட இக்காமா நம்பர்ஸ்லாம் மாறும். அப்படி மாறும்போது எனக்கு டிரைவிங்ஸ் லைசன்ஸ் நம்பரு, அதாவது இந்த இக்காமா நம்பர் தான் லைசன்ஸ் நம்பர். ஸோ இதெல்லாம் மாறும்போது நமக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டி இருக்கும். ஸோ 1 மந்த் முன்னாடியே நீங்கள் இது பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். லாஸ்ட் டைம் வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்தாண்ட தெரியாதனமாக சர சர சரன்னு கிட்ட பார்க்கிங் இருக்குன்னு ஓடிட்டேன். ஆனால் இந்த வாட்டி உஷாராயிட்டேன். சிக்னல் ஓப்பன் ஆனால் ஸ்வங்கின்னு வந்து இங்கே பார்க்கிங்கை போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ அப்படியே உள்ளே போகிறோம். இப்போ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக இருக்குது. இப்போ கூட ஒன்று உள்ளே போவோம், போன காமிப்போம், அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு இக்காமாவையும் லைசன்ஸையும் கொடுப்போம். நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் என்னவா இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து லைசன்ஸ் வந்து கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Yes, it's a driving school. இதை தல்லான்னு சொல்லுவாங்க. அதாவது டிரைவிங் ஸ்கூலில் தான் தல்லான்னு சொல்லுவாங்க. இது வந்து அல் சுலையில் இருக்கிற இந்த ஒரு இதுதான் நம்மளுக்கெல்லாம் பக்கம் ஜிஃபேம். சரி வாங்க உள்ளே போகலாம். இப்போ இடத்துல எவ்வளோ கூட்டம் இருக்குங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட்டுங்கிறதால கூட்டமே இருக்கிறது இல்லை பாருங்க, பூரா காலியாக இருக்குது டிரைவிங் ஸ்கூலு. உள்ளே போயிட்டு இப்போ டோக்கன் நம்பர் எடுத்துகிட்டு இப்போ உட்காருவோம். இவங்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது, அது என்னன்னு வெளியே வந்து சொல்கிறேன். ஓகேவா, let's go. எல்லாமே லைசன்ஸ்க்காக உட்காந்துருக்கோம். என்ன இங்கே கூட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நிற்கிறாங்க. இந்த வீடியோ அலோடு இல்லை, அதனால பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுக்க தேவையில்ல, வச்சிடுறேன். ஜஸ்ட்டு காட்டுறதுக்காக தான் இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னு. டோக்கன் நம்பர் 219, இங்கே 205 ஓடிட்டு இருக்கு. வந்த உடனே உள்ளே கொடுத்துட்டு அடுத்து நமக்கு என்ன ஆப் அடிக்க போகிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. நல்லபடியாக முடிஞ்சிடணும் கடவுளே, இதுக்கு மேலே என்னால் அலையிறதுக்கெல்லாம் தெம்பு இல்லை.
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய லைசன்ஸை வந்து செஞ்சியாச்சு. முதல்ல இங்கிருந்து கிளம்புவோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்கு. அந்த புஃபியா போயிட்டு முதல்ல நம்ம வந்து ஃபெலாஃபில் இருக்கு. ஸோ அண்ணனுக்கு ஒன்று எனக்கு ஒன்றுன்னு சொல்லி 2 வாங்கிக்குவோம். 2 வாங்கிட்டு அப்படியே இப்போ நம்ம வண்டி அங்கே நிற்கிது. அப்படியே நம்ம எடுத்துட்டு முதல்ல கிளம்புவோம் ஜிஃபாம். இங்கேருந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஆப் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டாங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ 180 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் அடிச்சிருக்காங்க. அதுவும் இப்போ நம்ம பே பண்ணி தான் இப்போ இந்த லைசன்ஸை 2 வருஷத்துக்கு இப்போ நான் ரினியூவல் பண்ணியிருக்கேன். பெரிய தலைவலியாக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் கிராஸ் பண்ணக்கூடாது. அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் ஃபைன் இருக்கு. சொல்லிட்டு சொல்லிட்டு நீ ஏன்டா அந்த வேலையை பண்ற அப்படின்னு கேட்பீங்க தான்.
மன்னிச்சுக்கோங்க, அடிக்கிற வெயிலுக்கு அப்படி இப்படின்னு மனுஷன் ஷார்ட்கட் தான். ஆனால் இன்னைக்கு என்னன்னு தெரியல, வெயில் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏதோ லைசன்ஸை வாங்கிட்டோம்ப்பா, அது வரைக்கும் போதும். 7/3/2024க்கு எக்ஸ்பயர் ஆகுதுங்க. என்னது? ஏ இல்லைங்க இருங்க, புதுசு. கொஞ்ச நேரத்தில் எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. நானும் பார்த்தேன். இந்தோ 7/3/2026க்கு எக்ஸ்பயர் ஆகுது. Let's go. இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபலாஃபில் வாங்கிட்டு ஓடு ஓடுன்னு ஓடுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம வாங்குவோம். ஸோ இது வந்து எல்லாத்தையும் பள்ளி போட்டு அது உள்ளே போட்டு நல்லா கும்பு குப்புன்னு கும்மிட்டு இருக்காங்க. இதுதாங்க அல்டிமேட்டு. இது சூப்பராக இருக்குங்க அது சாப்பிட்றதுக்கு. ஏன்னா வினேகரில் டிப் பண்ணி அப்படி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ரெண்டு சொல்லியிருக்கோம் நமக்கு. ஸோ செஞ்சு கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம் வாங்க.
ஸோ ஜிஃபேமே டிரைவிங் ஸ்கூல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக கிளம்பியாச்சு. இப்போ வாங்க நம்ம கூட ஒன்று வண்டி அந்தாண்ட இருக்குது, எடுத்துகிட்டு கிளம்புவோம்.
ஏன்னா ஃபஸ்ட்டு ரூமுக்கு போவோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் லைசன்ஸ்க்கு எவ்வளோ, ஃபைன் எவ்வளோ, பழைய அட்டையிலேருந்து புது அட்டைக்கு மாறினதுக்கு எவ்வளோன்னு சொல்லி. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட எனக்கு அதிகமாக செலவாயிடுச்சு ஜிஃபேமே. மொத்த கணக்கே இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க. ஆல்ரெடி லைசன்ஸ் இருந்தும் மறுபடியும் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ செலவாச்சுங்கிறத உங்களுக்கு நான் ரூமுக்கு போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபெலாஃபில் ரெண்டு வாங்கிட்டேன் சாண்ட்விச்சு. ஸோ வாங்க கிளம்பலாம்.
டிரைவிங் ஸ்கூல் மட்டும் வரீங்க, லைசன்ஸ் மட்டும் எடுக்கிறீங்கன்னா ஒரு ப்ராப்பர் எக்யூப்மெண்ட்டோட தயவு செஞ்சு வாங்க. எக்யூப்மெண்ட்டுங்கிற பாருங்க, ஒரு ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப பெரிய தலைவலியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புதுசாக இருந்தாலும் சரி பழசாக இருந்தாலும் சரி, பழசாக இருக்கீங்க ரெனியூல் பண்ணுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரே ஓனர்ட்ட தான் இருக்கீங்க, முடிய போது ரெனியூல் பண்ணுறீங்க அப்படின்னா ரெனியூலுக்கு அப்பாயின்மெண்ட் எடுங்க. வேற ஓனர்ட்ட இருக்கீங்க இப்போ, அதாவது இப்போ இருக்கிற ஓனர்ட்ட வந்து நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்க, வேற ஓனர்ட்ட வந்துட்டீங்க. ஸோ ஆப்வியஸ்லி உங்களோட இக்காமா நம்பர் மாறும். அப்போ இக்காமா நம்பர் மாறும்போது நீங்கள் லைசன்ஸ் வந்து ரீப்ளேஸ் தான் பண்ணணும். அதாவது அந்த ஓனர்ட்ட வந்து பழைய இக்காமா ஐடியிலேருந்து புது இக்காமா ஐடிக்கு தான் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அதை வாங்கிட்டு வாங்க. ஆன்லைனில் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் இக்காமா நம்பர் போட்டிங்கன்னா லைசன்ஸ்க்குன்னு சொல்லி பணம் கட்டுறது வரும். ஆன்லைனில் நீங்கள் அல்ராஜி பேங்க் மூலியமாக ஈஸியாக நீங்கள் பணம் கட்டிக்கலாம். பேங்க் அல் பிலாதுலேருந்தும் கட்டலாம். எல்லா பேங்க்லேருந்து அந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த பேங்க்லேருந்து கட்டுங்க. மேக்ஸிமம் எல்லாருமே அல்ராஜிலேருந்து தான் கட்டிடுவாங்க, ஈஸியாக இருக்கும் கொஞ்சம். அதை கட்டி முடிங்க. அதை கட்டி முடிச்சுட்டு அதுலேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் இருக்கும். அது வந்து நீங்கள் எடுக்கணும் போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பணம் கட்டிட்டீங்கனாலே உங்கள் இக்காமா நம்பர் போட்டு அது உங்கள் இக்காமா நம்பரில் ஆட்டோமேட்டிக்காக ஏறி இருக்கும். ஸோ அங்கேருந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓ எஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆன்லைனில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு மெடிக்கல் போடுங்க. ஸோ மெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு அங்கேயே இக்காமா காமிங்க, மெடிக்கல் போடுங்க. மெடிக்கல் போட்டு முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட் என்ன டேட்டோ அந்த நேரத்துக்கு நேராக அங்கே போயிடுங்க. அதுக்கப்புறம் அவங்க இது பண்ணிடுவாங்க. இப்போ எனக்கு வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு செலவு என்னன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இக்காமா வந்து எக்ஸ்பயர் ஆனதுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் போட்டிருக்காங்க. இப்போ 2200 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேங்க ஃபைனு, நம்ம ஊர் காசு. ஸோ அது எக்ஸாக்டாக எனக்கு எவ்வளோ இப்போ இந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு செலவாயிருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம ஊரில் பெஸ்ட்டாக இங்கே பெஸ்ட்டான்றது நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வாங்க பறக்க ஆரம்பிக்கல இப்போ நேராக வீட்டுக்கு.
ஜிஃபேம் ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூம்குள்ளே வந்துட்டோம். என்னடா புதுசாக சோஃபாலாம் இருக்கான்னு சொல்லி பார்க்குறீங்களா? எஸ், இந்த சோஃபா ஒன்று, அப்புறம் அண்ணன் ஒன்று உட்காந்துருக்காரு. மொத்தம் 2 சோஃபா நேற்று நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியேந்து கிடச்சிச்சு. வெளியேந்து மீன்ஸ் இங்கே வந்து சவுதியில் அடிக்கடி தேவையில்லாததெல்லாம் அப்படியே ஒரு செட் ஆஃப் இது கட்டில் சோஃபா அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து இப்படி வச்சிருவாங்க.
ஸோ அந்த மாதிரி நமக்கு தேவைப்பட்டால் அது வந்து யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம பார்த்தோம், சரி நமக்கு தேவைப்படுது இந்த இடத்துல வச்சுக்கலாம், நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா புஸ்தியாக ஜாலியாக இருக்கா. ஸோ இது வந்து முடிஞ்சிச்சு. ஓகே, இது வந்து நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் அப்படிங்கிறது புது டிரைவிங் லைசன்ஸ் வந்து நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கான காஸ்ட் எனக்கு எவ்வளோ ஆச்சு? அதாவது இப்போ நீங்கள் ஆல்ரெடி லைசன்ஸ் வச்சுருக்கீங்க, ஊருக்கு போயிட்டீங்க, லைசன்ஸ் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, ஒரு புது வீட்டுக்கு வந்திருக்கீங்க. இப்போ நீங்கள் எடுக்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்றது தான் சொல்ல போகிறேன். ஏன்னா எனக்கு அதுதான் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே வச்சிடலாம். இங்கே வந்துட்டு நான் போய் கால்குலேட் பண்ணிகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே வரேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 93 ருபீஸ்க்கு வந்து ரியால், சாரி 93 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மெடிக்கல் ஆச்சு. ஸோ ஒரு 100 பிடிச்சிக்கோங்க. இது வந்து நிறைய இடத்துல வேரி ஆகும். ஸோ பத்தால போறீங்கன்னா ஒரு 80-90 ரூபாய் கூட போடலாம் அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் நான் பத்தால தான் போனேன். பட் எனக்கு 90 ரியால்னு பிடிங்களேன். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 90 ரியால் வந்து மெடிக்கலுக்கு ஆச்சு. அண்டு 80 ரியால் நான் 2 வருஷத்துக்கு தான் போட்டேன். ஸோ வருஷத்துக்கு 40 ரியால், 2 வருஷத்துக்கு போட்டேன் நான் 80 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்திருக்கு. நீங்கள் அதிகமாக கூட போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். ஒரு வருஷத்துக்கு 40ங்குள்ள நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போய்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் மாதம் லைசன்ஸ் வந்து எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 100 ரியால் வந்து பெனால்ட்டி போட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா 100 ப்ளஸ்ஸு அதுக்கு ஒரு 100 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ரினியூவலாக இருந்தால் ஓகே நார்மலாக விட்டுருப்பாங்க. பட் ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறதால வேற இக்காமாலேருந்து நான் புது இக்காமாவுக்கு இப்போ வந்திருக்கேன். புது இக்காமா. ஸோ என்னோட பழைய இக்காமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இக்காமா நம்பர்லாம் வேறையாக இருக்கும். இப்போ புது இக்காம் லைசன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா புது இக்காமா, இந்த புதுவோட லேட்டஸ்ட் இக்காமா இருக்கா, இப்போ நான் இந்த முதலாளிட்ட இருக்கேன்ல, இந்த இக்காமா நம்பர் என்னவோ அதுதான் எனக்கு இந்த புது லைசன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு கொடுப்பாங்க. ஸோ அதுக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு தனியாக மறுபடியும் ஒரு 80 ரியால் ரிப்ளேஸ்மெண்ட்டுக்காக வாங்கினாங்க. ஸோ டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் எனக்கு 350 ரியால். ஸோ இந்த காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஆயிருக்கு. உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு சொல்லி தெரியல. 2 வருஷத்துக்கு எனக்கு லைசன்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. நீங்கள் எடுக்க போனாலும் உங்களுக்கு இதாங்க நடக்கும். மெடிக்கலுக்கு ஒரு 90 ரியால், 2 வருஷம் லைசன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 80 ரியால். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த 100 ரியால் பெனால்ட்டிங்கிறது வராது. ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறவங்களுக்கு மெடிக்கல் 90, 2 வருஷத்துக்கு லைசன்ஸ் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு 80. இது மட்டும் தான் உங்களுக்கு செலவாக போகுது. ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து ஏன் எக்ஸ்ட்ரா செலவாயிடுச்சுன்னா மெடிக்கலுக்கு ஒரு 90, 2 வருஷம் லைசன்ஸ்க்கு ஒரு 80, பெனால்ட்டி 2 மாதம் இதாயிடுச்சு. அது I think ஒரு வருஷம் வரைக்குமே இந்த 100 தான் இருக்கும். அதுக்கப்புறம் போச்சுன்னு வச்சுங்களேன் நமக்கு வந்து ரொம்ப அதிகம். ஸோ ரினியூவல் பண்ணுறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உஷாராக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் 80 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லி டோட்டல் 350 ரியால் டோட்டல் சார்ஜ் ஆயிருக்கு. நீங்கள் யாராவது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், யாராவது இப்போ நீங்கள் ரினியூவல் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு முன்கூட்டி டேட் இருக்கும்போதே பண்ணிக்கோங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் மாதிரி கிடைக்கிறது இல்லை. ஒரு மாதம் முன்னாடி இருந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டு நீங்கள் போய்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை எனக்கெல்லாம் கபில் தான் செஞ்சு கொடுப்பாப்புல அப்படின்னா கபில்கிட்ட முன்கூட்டியே சொல்லி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ரெடி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேவா? ஸோ இதுதான் எனக்கு ஆன ஒரு காஸ்ட்டு. இந்த 7000 ரூபாய்க்கு 2 வருஷத்து லைசன்ஸ். மறுபடியும் நான் வந்து இது எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு முன்னாடியே 1 மந்த் முன்னாடியே நான் அப்பாயின்மெண்ட் போட்டேன்னா வெறும் 80 ரியால் ப்ளஸ் ஒரு 80ஆக இருக்கலாம் மெடிக்கல், இல்லை 90ஆக இருக்கலாம், 100ஆக இருக்கலாம், எவ்வளோ வேணா இருக்கலாம். அந்த ஒரு மெடிக்கலும் அண்டு வருஷத்துக்கான காசை 2 வருஷத்துக்கான காசை மட்டும் கட்டினேன்னா வேலைக்கு ஆகிடும். நான் 5 இயர்ஸ்க்கு தான் எடுக்கலான்னு பார்த்தேன். பட் இப்போதைக்கு பட்ஜெட் ப்ராப்ளம், 5 இயர்ஸ்க்கு எடுக்க முடியல. லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இதுதான் எனக்கு ஆன டோட்டல் காஸ்ட். நம்ம ஊரில் 2 வருஷத்துக்கு இருந்தால் எவ்வளோ இருக்கும் நீங்களே சொல்லுங்கள், எவ்வளோக்கு நம்ம எடுத்திருப்போம். ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம ஊரில் லாபம் தான். பட் ஓகே, சவுதி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தாங்க இருக்கும். ஓகேவா பண்ணுவோம். இதுதான் நம்மளுடைய முக்கியமான ஒரு அப்டேட்டாக இருந்துச்சு. ஓகேவா? சோஃபா நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா? நல்லா புஸ்கு புஸ்குன்னு எங்கே போகுது பாருங்க. வா, ஃப்ரீயாக கிடச்சிது, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். ஓகே ஜிஃபா.
வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்திருக்கிற பிளேஸ் தான் பேங்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ பேங்க் என்கிற வங்கி இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கேஷ் வித்ராவல், அதாவது பணம் எடுப்பு மஷின். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டே ஒரு 1000 ரியால் நம்ம சம்பாரிச்ச காசு இருக்குது. ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் டெபாசிட் பண்ணணும் ஜிஃபேம், ஊருக்கு அனுப்புறதுக்காக செலவுக்கு.
செக் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே பண்ணிட்ட உள்ளே இழுத்துட்டான் ஜிஃபேமே. ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மிஷினில் டெபாசிட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக இதுலேருந்தே பணமும் எடுத்துக்கலாம், அந்த வழியாகவே டெபாசிட்டும் பண்ணிக்கலாம் இந்த மிஷினில். இது என்ன பேங்க்? இது பேங்க் ஃப்ரான்சி. இந்த மாதிரி சில்லறா பொழப்பு இதெல்லாம். இந்த மாதிரி காயினை போடணுமா, அதுக்கப்புறம் இது எப்படின்னு ஒரு தூக்கு தூக்குனா சாயும், சாஞ்சாலும் திப்பி திப்பின்னு உள்ளே போகும். அது கட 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 கடன்னு போகும். செல்லாத காயின்லாம் மறுபடியும் வெளியே வரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். இந்த மிஷினை பாருங்கள், நியூ டெக்னாலஜி என்னன்னு சொல்லி தெரியல, இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. அது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஆன்லைனில் வந்து அக்கௌண்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மிஷினில் வந்து அக்கௌண்ட் நம்பர் அது இதுலாம் எல்லாம் போட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது என்ன சொல்லுவாங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் போட்டோம்னா இது வந்து கார்டு நமக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்துரும். ஜிஃபன் வாங்க, வண்டியை பெப்பர் பேன் இப்படி தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறேன். இந்த மாதிரிலாம் ரொம்ப நிப்பாட்டக்கூடாது. This is not advisable for you guys. அதனால் இப்போ வாங்க நம்ம கிளம்புவோம். ஐயோ ஓப்பன் பண்ணலையா? அடிக்கிற வெயிலுக்கு ஐயோ வெந்து அப்படியே நம்ம பார்பிக்யூ ஆகிடுவோம் போல இருக்கு. இப்போ வாங்க சார் சார்னு இப்போ நேராக வீட்டுக்கு போகலாம் மறுபடியும். So welcome back G fam. So பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour 1.5 மணி நேரம் இருக்கும். ஸோ ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து வண்டி இந்த பக்கம் திருப்பி நிப்பாட்டு இருந்திருக்கலாம் போல இருக்கே. மொத்தம் முதுகுமே சுடுது பாருங்க, வெயிலே இதில் தான் அடிச்சிட்டு இருந்திருக்கு, நல்ல சூடு வண்டி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கே ஆக்சுவலாக கிளம்பிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்காக. ஸோ இன்னும் நம்ம மதிய சாப்பாடே எதுவுமே சாப்பிடல. ஸோ சென்னை ஸ்பேஸுக்கு போயிட்டு ஏதாச்சும் மைல்டான ஐட்டங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. சென்னை ஸ்பைஸோடைய வாசப்படியிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிப்பாட்டியாச்சு. ஸோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், தமிழில் எழுதிருக்காங்க பார்த்தீங்களா. Let's go. பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கேசரிலாம் வச்சுருக்கிறாங்க ஸ்நாக்ஸ் மாதிரி. ஸோ இது வந்து நம்ம போகும்போது வாங்கிட்டு போகலான்னு இருக்குது. அதுக்கப்புறம் I think this is gulab jamun வந்து மாதிரி வச்சுருக்கிறாங்க. அப்புறம் இந்த தட்டு வடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணலாம் நம்ம. அஸ்ஸலாமு அலைக்கும். இதெல்லாம் இங்கேயே செஞ்சது தானே? எல்லாமே ஒன்று தான் அந்த பேக்கரியில். ஆமாம் ஆமாம். ஓ, ஜாம் பண்ணலாம் சரிங்களா?
Super super super. சரி, பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பொடி தோசை ஆர்டர் கொடுத்துட்டேன். நீ என்ன கொடுத்துருக்க? சிக்கன் ரைஸா? அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இன்னும் மேலே முட்டை பப்ஸு, சமோசா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. தோசைலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுலேருந்து ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவோம் நம்ம. அதுக்கப்புறம் இப்போதைக்கு தோசை ஒரு ஆம்லேட் சொல்லியிருக்கேன், வரட்டும் சாப்பிடுவோம். பொடி தோசை சொல்லியிருக்கேன், சூப்பராக இருக்கும் பொடி தோசை உங்கள்கிட்ட. Let's try. Steve ma'am, our dosa is coming now. கொண்டு வாங்க கொண்டு வாங்க கொண்டு வாங்க. சூப்பர், பிரமாதம். ஸோ ரெண்டு இதில் சாம்பார், ஒரு இதில் சட்னி, ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி. கார சட்னியை கொண்டு வரல. ஆக்சுவலி this is podi dosa. How is it? இதோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்க. உங்களுக்கு நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் இதோட ப்ரைஸு சவுதி அரேபியாவில் எவ்வளோன்னு சொல்லி.
ஆம்லேட் வந்து பார்த்தீங்கன்னா உரம் வச்சுருக்கோம். ஸோ ஒரு பொடி தோசை, ஒரு ஆம்லேட், இதோட ப்ரைஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டேஸ்ட் அடிச்சுக்க முடியாது, அல்டிமேட்.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. சாப்பாடோட காஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு 18 ரியால் செலவாச்சுங்க. இதில் எனக்கு ஒரு ஷாக்கிங்காக இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஃபுட்டுக்கு வந்து தோசை வந்து 7 ரியாலு. ஸோ இன்ட்டு 22ன்னு போட்டுக்கோங்க. 7 ரியாலு ப்ளஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆம்லேட் 2 முட்டை போட்டு ஒரு ஆம்லேட் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரியாலு, which means 110 ரூபாய்க்கு ஒரு ஆம்லேட்டும் 7 ரியால் வருதா? இது ஒரு 110. உங்களுக்கு எக்ஸாக்டாக எவ்வளோ வருதுன்னு சொல்லி கீழே கால்குலேட் பண்ணி போடுறேன். ஸோ இது வந்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் அல்வா அதை வந்து பேக் வாங்கணும். 3 ரியாலுக்கு அல்வா இவ்வளோ இது கொடுத்தாங்க. அதாவது கேசரி, அல்வா கிடையாது, கேசரி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோண்டு வாங்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது ரேட்டு ஆப்வியஸ்லி நான் வந்து பொய்லாம் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்குது. பட்டு டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குது உண்மையிலே. சரி வாங்க, இது வாங்க சவுதியில் விற்கிற விலைவாசி. அண்ட் இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கஃபீல், நம்ம கஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணிட்டாப்ல. வண்டி வந்து அவங்களது ஏதோ ஒன்று இவங்க சொந்த தம்பியோட வண்டி ஒர்க் ஷாப்பில் இருக்கான். ஸோ அதை இப்போ போய் எடுத்துகிட்டு ரிட்டன் இங்கே வரணுமா. Let's go. என் வண்டியை வச்சுட்டு இப்போ நம்ம கிளம்புவோம். கூட போயிட்டு அவரோட வண்டி தூக்கிட்டு வரணும். அது என்ன வண்டின்னு சொல்லி பார்ப்போம். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இது யாரோட வண்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவரோட வண்டி, அண்ணனோட வண்டி கிடையாது. இதுவும் டொயோட்டா ரஷ் தான், அவர் ஓட்டுறதும் டொயோட்டா ரஷ் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப்புக்கு போகிறோம். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கெலி வண்டியா? ஸோ கெல்லி, அதுவும் சைனீஸ் வண்டி தான். ஸோ அந்த கெல்லி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணிட்டு ரிட்டன் இங்கே வரணும். அதுக்கப்புறம் இவருடைய முதலாளி தான் நினைக்கிறேன், அவர் வந்தாருன்னா கூட்டிகிட்டு நாளைக்கு வந்து வண்டி எடுத்துக்கு வரோம். அதனால் இப்போ வாங்க நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒர்க் ஷாப்புக்கு போய் வண்டி எடுப்போம். இதுதான் அல்ராஜி பள்ளின்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுல ரொம்ப பெரிய பள்ளி ஆக்சுவலாக இது. மற்ற யாருக்காவது இல்லை ரியாத்தில் இதை விட இன்னும் பெருசு இருக்குது ப்ரோ, அதுதான் பெருசுன்னு சொன்னீங்கன்னா வாங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நமக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வந்தாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த வண்டி தான். ஸோ இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுக்கணும். போங்க போகலாம். முதலாளியோட வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கா. இப்போ இதை வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் நிப்பாட்டிடுவோம். ஸோ வீட்டில் நிப்பாட்டிட்டு என்னதுன்னு பார்ப்போம். இந்த வண்டி ஆக்சுவலாக ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. கிட்டேருந்தும் பின்னாடிலேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அதனால் டென்ட் பெயிண்டிங்னு சொல்லிட்டு இப்போ எடுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. இப்போ அந்த ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இங்கேயும் வந்து சஞ்சான்னு ஒன்று நிற்கிது பாருங்கள். எல்லாம் சைனீஸ் வண்டி தான். ஆனால் எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இங்கே சஞ்சான்லாம் செய்கிறாங்கப்பா சூப்பராக, பரவாயில்லையே. சரி ஓகே, எடுத்துகிட்டு இப்போ நம்ம கிளம்புவோம். இந்த வண்டி தான். வண்டியை வந்து பிக் பண்ணியாச்சு. கேமராவோட குவாலிட்டி பாருங்களா, அடாடாடாடாடா. இது மட்டுமே பார்த்துட்டு அப்படியே போயிடலாம். டிஸ்பிளேல வந்து பார்த்திங்கன்னா நல்லா இவ்வளோ பெரிய டிஸ்பிளே இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்லாம் கொடுத்துருக்காங்க. சைனா சைனா தான் ஏன் நல்லா. ஸ்டேரிங் எப்படி இருக்கு?
ஓகே, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல?
ம்.
இது வந்து கெலி டூகிலா.
ஓ, இந்த பக்கம் போக முடியாதா?
போக முடியாது, இப்படி தான் போய் விட்டு தான் அடிச்சுட்டு வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா கெலி ஆட்டோவில் இருக்க போல இருக்கே. ஏசி புஷ் அடிக்குது. ஓகே, சூப்பராக இருக்குது ஜிஃபேம். எல்லாமே டச்சில் தான் கண்ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. வண்டி வந்து ஆக்சுவலாக சைனீஸ் வண்டி கெலி. இதே மாடலில் இதே பிளாட்ஃபார்மில் அப்படியே சேம் டு சேம் வந்து சஞ்சான்லேயுமே வருது. ஆக்சுவலாக
வண்டி பார்த்துட்டு போகலாமா?
யார் வண்டியா? என்ன வெறும் சூடு மட்டும்தான் வந்துட்டு இருக்கு இவ்வளோ நேரமா. ஏசியில் தான் ஓகே இருக்கு.
இப்போதானே ஓப்பன்.
வரேன் வரேன். ஆமாம், அப்படியே பார்த்துட்டு போ. நம்ம கஃபில் வண்டியுமே இருக்குது ஜிஃபேமே. வாங்க அதையும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு கிளம்புவோம். இப்போதைக்கு இதுதான் இருக்குது. Let's go. இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா, சாவியை பாருங்களேன். ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் மாடலில் கொடுத்துருக்கான், தெரியுதா? இவர் ஸ்போர்ட்ஸ் கார் மாடலில் கொடுத்துருக்கான்.
ம்.
கிட்ட இருந்து போர்ஷியா கார் மாதிரி இருக்கு அப்படியே அந்த கீ. ஆக்சுவலாக நல்லா இருக்கு. பேக் ஓப்பன் பண்ணிக்கலாம், சவுண்டு வந்து கொடுத்துக்கலாம். ஆக்சுவலாக பார்க் பண்ணிட்டோம்னா எங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம டவுட் வரணும்ல, அதனால சாவி நல்லா இருக்கு. கேலியோடைய இந்த லோகோ. ஓகே, வாங்க வண்டியை கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு கிளம்புவோம். இப்போ நம்ம ஒர்க் ஷாப்பில் தான் இருக்கோம் இன்னும் ஸ்டில். நேராக போகலாம் வாங்க. நம்ம முதலாளியோட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் இந்த மெயின் பார்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சது. புத்தம் புதுசு சைனாலேருந்து டேரெக்டாகவே வர வச்சது. இப்போ எல்லாமே மொத்த இன்ஜினையும் பிரித்து ரீஅசம்பிள் பண்ணியிருக்காங்க மறுபடியும். இதுவும் நம்ம இப்போ ஓட்டிகிட்டு வந்து அதே கெல்லி வண்டி தான். ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ ஸ்டார்ட்லாம் ஆச்சா? ஆகி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வண்டி இன்ஜின் சூடாக தானே இருக்குல்ல?
ம்.
சூடு தான் இருந்திருக்கு. அப்போ ஓட்டி இருந்திருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணி இருந்திருக்காங்க. இந்த ஃபிட்டிங் தான். அப்போ மேலே இருக்கிற அந்த இது மட்டும் கொஞ்சம் எல்லாம் போட்டு டைட் பண்ணி கொடுத்துருவாங்க போல இருக்கு.
ம். செக்கிங் நடக்கும்.
ஓ, செக்கிங்க்கு அப்புறம் தான் மொத்த வேலையும் முடிப்பாங்க ஜிஃபன்.
செக்கிங் நடக்கும், மற்றபடி ஆயிடுச்சுன்னா செக்கிங் நடக்கும். இது என்னன்னு தெரியல, இது ஆனால் அப்படி இருந்துச்சு என்னமோ, இந்த வண்டி தான் இந்த மாதிரி இருந்துச்சு.
இது என்ன? இல்லை இல்லை, எந்த வண்டி இது?
இந்த வண்டி ஆயிடுச்சு.
இதுக்கு இவ்வளோ தான், இதுக்கு மேலே எங்கே இதெல்லாம் வந்துச்சுன்னா இன்ஜினே இம்மா தூரத்துக்கு வந்துடும். இது எப்படி மூடும்? சரி, Let's try எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஜிஃபன்.
okay.
சரி வாங்க நம்ம கிளம்புவோம் இப்போ. ஸோ ஜிஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் அவுட் ஆகணுங்க. ஸோ ஃப்ரெஷ் அவுட் ஆகிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அகீக்குன்ற ஒரு ஏரியா கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ இந்த அகீக் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் 18 கிலோமீட்டர் இருக்குது. 28 27 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆகும்னு சொல்லி காட்டுது. ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ட்ராவல் பண்ணி போகிறோம். ஸோ துர்க்கி ஜாம் வந்து நம்மள்ட்ட ஸ்டாக் தீர்ந்து போச்சு. ஸோ அதனால் இப்போ நம்ம அதை வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். வாங்க நேரடியாக அவங்கள்ட்ட போய் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவோம். நம்ம போயிட்டு வாங்கிட்டு கொடுக்கணும் ஓடி வருவோம். ஸோ ஸ்டாக் ரொம்ப கம்மியாக தான் இருக்கான், ரெண்டே ரெண்டு தான் இருக்குதான். ஸோ அந்த ரெண்டை மட்டும் தான் இப்போ நான் வாங்க போகிறேன். நம்ம ஜிபே ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஸோ நம்ம லொக்கேஷனுக்கே வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் ஓகே ஜி, நான் வாங்கிட்டு வந்து வைக்கிறேன் உங்கள்கிட்ட, வாங்கிட்டு வந்து வச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டுருக்கேன். அதுக்காக தான் இப்போ நம்ம வாங்க போயிட்டுருக்கோம். Let's go, போயிட்டு நம்ம இப்போ வாங்கிட்டு வருவோம் குடுகுடுன்னு.
ஸோ ஜிஃபேமே துர்க்கி ஜாம் வாங்குறதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்து விட்டோம். ஸோ இங்கே பில்டிங்லேருந்து தான் கீழே இறங்கி வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. கீழே இறங்கி வருவா அப்படியா இல்லை என்னன்னு சொல்லி தெரியல. நம்ம செல்லக்குட்டி அப்படியே நம்ம இப்போ நீங்கள் நிப்பாட்டி வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வந்தாருன்னா வாங்கிட்டு நம்ம கிளம்புவோம்.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கி ஜாம் வந்து வாங்கியாச்சு. So this is Turkey jam, it's made in Turkey, coming from Turkey அப்படின்னு நம்ம சொல்லணும். இங்கே இருக்குது. ஸோ நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. நம்ம கஸ்டமர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அடிக்கடி வாங்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கும் வேணும்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு துர்க்கி ஜாம் வாங்கிக்கோங்க. ஓகேவா? ஸோ நம்ம சொன்ன மாதிரி தான் துர்க்கி ஜாம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ யூடியூப்பில் அடித்து பார்த்துக்கோங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வந்துடும் ஜிஃபேம். அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பண்ணால் போதும். ஓகேவா? இப்போதைக்கு வாங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த குட்டி பாட்டிலில் இருக்கிற தண்ணி எடுத்து குடிச்சிட்டு குடு குடுன்னு கிளம்புவோம் நம்ம. ஸோ கேஜி ஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ஆல் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா டன்னு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கணும். இந்த பக்கம் இந்த கேசரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா அதெல்லாம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு டைம் பாஸ் பண்ண போகிறோம். அண்ட் வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடிட்டருக்கு சென்ட் பண்ணணும். இப்போ சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ எனிவே இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியா வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ டாடா, பை.